கச்சத்தீவு அருகே நடுக்கடலில் படகு கவிழ்ந்த விவகாரம் இரண்டு மீனவர்களை மீட்ட இலங்கை கடற்படை இந்திய தூதரகத்தில் ஒப்படைத்த நிலையில் பத்திரமாக விமானம் மூலம் சென்னை அழைத்து வரப்பட்டனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 26ஆம் தேதி டல்வின்ராஜ் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் சுரேஷ், வெள்ளைச்சாமி என்கின்ற முனியாண்டி, எமரிட் ஆகிய நான்கு பேரும் மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றனர். இதையடுத்து கடந்த 26ஆம் தேதி நள்ளிரவில் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென படகின் பக்கவாட்டில் பலகை உடைந்து கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதையடுத்து படகில் இருந்த நான்கு மீனவர்களும் கடலில் குதித்து கச்சத்தீவை நோக்கி நீந்தி சென்றுள்ளனர். இதில் டால்வின் ராஜ், சுரேஷ் ஆகிய இருவரையும் கச்சத்தீவில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு முதலுதவி அளிக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இருவரையும் ஒப்படைத்தனர். மேலும் கடலில் மூழ்கி மாயமான சுரேஷ், வெள்ளைச்சாமி என்கின்ற முனியாண்டி ஆகிய இருவரும் உயிரிழந்த நிலையில் அவர்களின் உடலை இலங்கை கடற்படை உதவியுடன் மீனவர்கள் தேடி மீட்டு சொந்த ஊருக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் இந்திய தூதரகத்தில் ஒப்படைக்கப்பட்ட இரண்டு தமிழக மீனவர்களையும் தமிழ்நாடு மீன்வளத்துறை அதிகாரிகள் உதவியுடன் எமர்ஜென்சி சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து விமானம் மூலம் தற்பொழுது சென்னை அழைத்து வந்தனர். சென்னை விமான நிலையத்தில் பாஜக மாநில மீனவர் பிரிவு தலைவர் நீலாங்கரை MC Munusamy அவர்கள் இரண்டு மீனவர்களையும் வரவேற்று உணவு பொட்டலங்கள் கொடுத்து அவர்களின் சொந்த ஊருக்கு கார் மூலம் அனுப்பி வைத்தனர்.
போலீஸில் ஒப்படைச்சு அங்கேருந்து அப்புறம் நம்ம அடுத்த நாள் நம்ம இதில் நம்ம தூதர் ஆஃபீஸில், இந்திய தூதர் ஆஃபீஸிலேருந்து வந்து எங்களை கூப்பிட்டு.